ஐம்பெரும் காப்பியங்களில் ஒரு காப்பியமாக இருந்த வளையாபதி காப்பியத்தை திரைப்படமாக மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் எடுக்க முடிவு பண்ணார். அந்த படத்தோட கதாநாயகியாக யாரை போடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பராசக்தி படத்தில் தங்கை கதாபாத்திரமான கல்யாணி கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்கு ஆந்திராவிலேருந்து வாய்ப்பு தேடி சவுகார் ஜானகி நடிக்க வந்திருக்குது தெரிய வருது. உடனே மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் அவர் படம் வளையாபதியில் கதாநாயகியாக நடிக்கிறதுக்கு சவுகார் ஜானகியை கேட்குறாரு. பராசக்தியில் தங்கச்சி கதாபாத்திரம், வளையாபதியில் கதாநாயகி கதாபாத்திரம், ரெண்டு கதாபாத்திரத்தில் எதை தேர்வு செய்யலாம் அப்படின்னு யோசித்த சவுகார் ஜானகி வளையாபதியில் கதாநாயகி கதாபாத்திரத்தையே தேர்வு செஞ்சு படத்தில் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. தமிழ் சுத்தமாக பேச தெரியாத சவுகார் ஜானகி தமிழில் இருந்த வசனங்களை தெலுங்கில் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி பேசி நடிக்கிறாங்க. பராசக்தி படமும் வளையாபதி படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுது. பராசக்தி படத்தோட அசுர வெற்றிக்கு முன்னாடி வளையாபதி படம் நிற்க முடியாமல் தோல்வி அடையுது. தான் நடித்து வெளியான முதல் படம் தோல்வி அடைஞ்சதாலையும் தான் தப்பாக படம் தேர்வு செய்ததாலையும் வேதனை அடைந்த சவுகார் ஜானகி அதுக்கப்புறம் பராசக்தி படத்தில் ஏற்கனவே வாய்ப்பு தர்றதா சொன்ன கிருஷ்ணன் பஞ்சுவோட ஆதரவால் அடுத்தடுத்து படங்களில் நடித்து தனக்கான இடத்தை தமிழ் சினிமாவில் பிடிச்சாங்க. நன்றி, வணக்கம்.